இப்போ sengottaiyan வெளியே நீக்கந்து பார்த்தீங்கன்னா அது அவர் சுய லாபத்துக்கு தான் யாரோ சொல்லி ஏற்கிறாரு.
அதிமுக இனிமேல் சான்ஸே கிடையாது. அங்கே 2 இலை இருந்தது 6 இலையாக போச்சு. இப்போ
இவங்களுக்குள்ளே ஏ டீம் பி டீம்ன்றாங்க. இதில் யார் ஏ டீம் யார் பி டீம்னே தெரில.
முக்கியமாக சொல்லப்போனால் அது ஏடிஎம்கே கூட சொல்லக்கூடாது, நம்ம இடிஎம்கே தான் சொல்லணும். எடப்பாடி மட்டும்தானே அதில் இருக்காப்புல.
பிஜேபி என்கிற அந்த பெரிய திமிங்கலம் அதிமுகவை விழுங்கி கொண்டிருக்கிறது.
இப்போ டிடிவி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, விஜய் வந்து அவர் கூட கூட்டணி போகணும். இவரோட அரசியல் அனுபவம் என்ன, விஜயோட அரசியல் அனுபவம் என்ன?
ஒரு பொலிட்டிக்கல் லீடர்கிட்ட வந்து இந்த ஹெட் வெயிட் இருக்கக்கூடாது. அவரால் தான் இந்த கட்சியே வீணாக போனது. கடைசியில் அதிமுகவை தமிழ்நாட்டில் இல்லாமல் பண்ணிடுவாங்க போல இருக்கு. அதிமுக எந்த கட்சின்னு கேட்குறான்.
சார், இப்போ அதிமுக கட்சியிலேருந்து அமைச்சர் sengottaiyan எடப்பாடி பழனிசாமி நீக்கியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல எடப்பாடி ஐயா ஒன்று சொல்லணும். முதல்ல அது ஒரு கட்சியே கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அம்மா ஜெயலலிதா இருக்கிறப்ப அந்த கட்சி கட்டமைப்பு கூட சரியாக இருந்துச்சு. இப்போ இந்த பதவிக்கு வரத்துக்கே அவர் சின்னம்மா கால் சந்திலலாம் நுழைஞ்சிருப்பார், பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படியாச்சும் ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காக தான் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பிஜேபி எதிர்த்து பேசியிருந்தார் எடப்பாடி ஐயா. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சிருக்காரு அவர்கிட்ட. இதனால் வந்து இஸ்லாமியர்கள் ஓட்டு, முஸ்லீம் ஓட்டெல்லாம் ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. ஏன்னா இந்த நீட்டு தேர்வு இதெல்லாம் கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னா இதே பிஜேபி தான். இப்போ வந்து பிஜேபி எதிர்த்து பேசுனது எடப்பாடியா தான். இப்போ அவர்கிட்டயே கூட்டணிக்கும் போயிருக்காரு. இப்போ இதனால் இது சொல்லப்போனால் அந்த கட்சியை காலியாச்சுன்னு தாங்க சொல்லணும். இப்போதைக்கு லீடிங்கில் போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஜய் வந்திருக்காரு, அவரு ஒரு 40 பேர் இறந்துட்டார், அவர் வீட்டுக்கு ஓடிட்டார். இப்போ சீமான்னு சொல்லலாம், இந்த பக்கம் பார்த்தா ஸ்டாலின் ஐயா சொல்லலாம். இவங்க 2 பேருக்கு தான் என்ன வாய்ப்பு இருக்குது. இப்போ sengottaiyan வெளியே நீக்கந்து பார்த்தீங்கன்னா அது அவர் சுய லாபத்துக்கு தான் யாரோ சொல்லி ஏற்கிறாரு. இவர் வெறும் கருவி தான், இவர் பின்னாடி இருந்து ஏற்கிறாங்க, அதுதான் சொல்லணும்.
எம்ஜிஆர் இருக்கும்போதே sengottaiyan எம்எல்ஏ இருந்தாங்க, போஸ்டிங்கில் இருந்தவங்க. அப்போ இவர் sengottaiyan எம்எல்ஏ இருக்கும்போது கூட ஓபிஎஸ்னால் யாருன்னு தெரியாது தமிழ்நாட்டுக்கு. இது என்ன பலகீனத்தை காட்டுதுன்றா இவங்களுடைய அதிமுகவுடைய, அதாவது இவருடைய பலகீனம் வந்து ரொம்ப பலகீனமாயிடுச்சு. கட்சி 4 பிரிவு 5 பிரிவு ஆயிடுச்சு. ஏடிஎம்கேலாம் நெக்ஸ்ட் டைம் சான்ஸே கிடையாது. ஆக்சுவலாக Sengottaiyan senior, it's my opinion. அவர் தான் வந்து முறைப்படி பார்த்தா இப்போ சீனியரில் வந்து அவர் தான் சிஎம் ஆகணும், sengottaiyan சிஎம் ஆக்கணும், அதான் முறை. பிஜேபி அலையன்ஸ் என்றைக்கு போணுச்சோ ஏடிஎம்கே அதோட முடிஞ்சுச்சு. அதிமுக இனிமேல் சான்ஸே கிடையாது. அந்த 2 இலை இருந்தது 6 இலையாக போச்சு. இப்போ இது வந்து பெரிய வீக்னஸ் ஐயா ஏடிஎம்கே, it's my opinion. அதிமுகவுக்கு பெரிய பலகீனம். இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு தமிழ்நாட்டில் நடந்ததே கிடையாது. ஒரு சீனியர் அவருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். இப்போ don't responsible. ஆக்சுவலாக கட்சியில் ரெஸ்பான்ஸே இல்லைன்னா அவர் எப்படி இருப்பார்?
அவர் பவர் காமிப்பார்ல. இப்போ 4 பேர் சேர்ந்துட்டாங்கல்ல, அவங்க சேர்ந்துருவாங்கல்ல. கண்டிப்பாக மேபி have chance DMK வராட்டி Sengottaiyan CM, my opinion.
Sengottaiyan அவர்கள் 53 ஆண்டுகளாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, எம்ஜிஆர் காலத்திலிருந்து அடிப்படை உறுப்பினராக இருந்து 10 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பல்வேறு துறைகளின் அமைச்சராக பணியாற்றியவர். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர்களிடம் அமைச்சராக இருந்தவர், அன்பை பெற்றவர். அவரை காழ்ப்புணர்ச்சி காரணமாக நீக்கியிருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் நினைக்கிறோம். இது ஆர்எஸ்எஸ், சங் பரிவார், பிஜேபி கும்பலின் சதி வலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீழ்ந்து மீள முடியாத இடத்திற்கு சென்று விட்டதால் மூழ்கும் கப்பலாக உள்ள அதிமுகவில் இன்னொரு பெரிய தலையை உருட்டியிருக்கிறார். ஆக பிஜேபி என்கிற அந்த பெரிய திமிங்கலம் அதிமுகவை விழுங்கி கொண்டிருக்கிறது.
இவங்க நீக்கிக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போது முத்துராமலிங்க தேவர் கோயிலுக்கு போனதுனால தான் இப்போ இவங்க நீக்கிக்கிறாங்க. இவங்க 3 பேருமே ஒன்றா போனதுனால தான் இதை நீக்கியிருக்காங்கன்ட்டு இது பண்ணுறோம். இவங்களுக்குள்ளேயே ஏ டீம் பி டீம்ன்றாங்க. இதில் யார் ஏ டீம் யார் பி டீம்னே தெரில. பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிறாரு எடப்பாடி. ஏன் இப்போது தனிச்சு நிற்கலாம்ல? இப்போது சின்னம்மா காலில் போய் பூந்து இது காலில் உளுந்து பூந்து இது பண்ணி இது பண்ணார் அவர்.
sengottaiyan உடனே கட்சி விட்டு நீக்கிடக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. அவர்கிட்ட வந்து ஒரு என்கொயரி நோட்டீஸ் மாதிரி கொடுத்து என்கொயரி கேட்டிருக்கலாம். என்கொயரி எக்ஸ்ப்ளனேஷன் கேட்டு எக்ஸ்ப்ளனேஷன் திருப்தியாக இருந்தால் கொஞ்சம் ஒரு சஸ்பென்ஷன் மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மீண்டும் வந்து கட்சியில் இணைச்சிருக்கலாம். அது என்னுடைய தாழ்மையான கருத்து. sengottaiyan வந்து ஏன்னா பழம்பெரும் தலைவர், எம்ஜிஆர் காலத்துலேருந்தே இருக்கார். 1977லேருந்தே கட்சியில் இருக்கார். கிட்டத்தட்ட எம்எல்ஏவாக இருக்கார். ஒரு 7-8 தடவை எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு. அவர் வந்து மிகப்பெரிய தலைவர். வந்து அதிமுகலேருந்து போகிறது மிகப்பெரிய இழப்பு வந்து அது கட்டாயமாக மிகப்பெரிய இழப்பு. அது அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதிமுகவுக்கு அந்த எலெக்ஷனில் வந்து இது பிரதிபலிக்கலாம். அது அந்த செங்கோட்டை, இந்த கோபிச்செட்டிப்பாளையம் அந்த தொகுதி, அந்த பக்கத்தில் உள்ள தொகுதிகளை வந்து அது கொஞ்சம் பாதிக்கலாம் என்பது என்னுடைய இது.
அதிமுகல இருந்து எடப்பாடி ஐயா நேத்து என்ன பண்ணியிருக்காருன்னா, sengottaiyan வந்து நீக்கியிருக்காரு. இது தவறான ஒண்ணு தான். அம்மா இருக்கும்போதே அவருக்கு உறுதுணையா இருந்தவரு sengottaiyan. ஒரு சீனியரா இருந்த ஒரு கட்சியில இருந்து நீக்கிட்டாரு. ஒரு கேள்வி கேட்க கேட்க எடப்பாடி ஐயா வந்து நீக்கிக்கிட்டே இருந்தாருன்னா, இவர் மட்டும் அந்த கட்சியில இருந்து என்னதான் பண்ண போறாருன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது தேர்தல் காலத்துல ரொம்ப பெரிய அடி வந்து ஏற்படும். என்னன்னா, இப்போ இவர் மட்டும் நிக்கிறாரு. அந்த பக்கம் வந்து எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நின்னாங்கன்னா, இவர் எடப்பாடியால ஒண்ணுமே பண்ண முடியாது. இவர் sengottaiyan என்ன கேட்டிருக்காரு? ஸோ அவங்க நிர்வாகிகள் மூலியமா அவரு என்னன்னு கேட்டுட்டு, அப்புறம் தான் எடப்பாடி ஐயா வந்து அந்த ஒரு முடிவு எடுத்திருக்கணும். ஆனா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி இப்படி sengottaiyan ஐயாவ வெளியில அனுப்புனது ரொம்ப தவறு தான். அவர் இல்லாம ஓட்ட எண்ணிக்கையில பார்த்தீங்கன்னா, பெரிய அடி விழுகும். முக்கியமா சொல்லப்போனா அது ஏடிஎம்கே கூட சொல்லக்கூடாது. நம்ம இடிஎம்கே தான் சொல்லணும். எடப்பாடி மட்டும் தானே அதுல இருக்காப்புல. வேற அந்த தெரிஞ்ச முகங்கள் நம்ம அங்க இருந்து யாருமே இல்ல. sengottaiyan ஐயா பத்தி சொல்லணும்னா, எடப்பாடி ஐயாவ எதிர்க்கல. ஸோ அவரு எடுக்கிற முடிவ தான் எதிர்த்து நிக்கிறாரு.
அது என்ன அப்போ தப்பு யார் மேல? sengottaiyan ஐயா மேல இல்ல இல்லையா? ஸோ ஏடிஎம்கேல இருக்கிற அந்த சாரி ஏடிஎம்கேன்னு சொல்லிவிட்டேன். ஏடிஎம்கேல இருக்கிற எடப்பாடி ஐயா மேல தான் தப்பு.
sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க 4 பேரும் ஒரு கூட்டணியாக அமைஞ்சு தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
அதுதாங்க, ஒரே கூட்டணியில் ஒரு மட்டம் தான் சொல்லணும். அந்த சின்னத்துக்காக முதல்ல அடிச்சுக்கினாங்க, இப்போ இவங்களுக்குள்ளே பிரிஞ்சினாங்க. இவங்க 4 பேர் ஒத்துமையாக இருந்து ஒரு சின்னத்தில் போட்டிட்டா ஏன்னா வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த மலையை பார்த்து மடுன்னுவாங்களே அந்த மாதிரி இவங்க ஒரு பக்கம், இவங்க மொத்தத்தில் கட்சியை இவங்க காப்பாற்றுறாங்க, சமாளிக்க மட்டும் தான் பார்க்குறாங்க. ஏன்னா 4 கட்சியும் பார்த்தீங்கன்னா வாக்குக்கு பண்ண இப்போ டிடிவி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, விஜய் வந்து அவர் கூட கூட்டணி போகணும். இவரோட அரசியல் அனுபவம் என்ன, விஜயோட அரசியல் அனுபவம் என்ன இருக்குது? அது அப்போ இவரோட சுய லாபத்துக்கோசரம் அந்த ஆட்சி அதிகாரத்துக்கோசரம் யார் என்ன கூட்டம் ஒரு கூட்டத்தை காமிச்சு அவர் கூட கூட்டணி வச்சா போதும் ஏன்னா அந்த மனநிலைமையில தான் இருக்காங்க. இவங்க எப்படி மாற்றத்தை கொண்டு வராங்க? இவங்க 4 பேர் சேர்றது ஒன்று, 4 திருடங்களும் சேர்றது ஒன்று தான் சொல்லணும்.
தினகரனுடைய அந்த பிளானிங் சக்ஸஸ் ஆகும், ஆக்சுவலாக have chance. ஏண்டா 4 பேர் ஒரு இடத்துல நிற்கிறது, தனியாக ஒரு ஆள் நிற்கிறதும் பொலிட்டிக்கலில் வந்து எல்லா பப்ளிக்கு தெரியும். ஆக்சுவலாக OPS no chance CM posting, that's all. அப்படி அவங்க 4 பேர் ஒன்றா இருந்தால் கூட அவங்க விட்டு கொடுத்துருவாங்க. அந்த 4 பேரும் விட்டு கொடுக்குற சசிகலா, டிடிவி தினகரன், sengottaiyan அவங்க விட்டு கொடுக்குற மனப்பான்மை இருக்குது. அதனால தான் ஒன்றா சேர்ந்தாங்க. இவருக்கு அந்த மனப்பான்மை இல்லை, ஹெட் வெயிட் மாதிரி தெரியுது ஆக்சுவலாக. இது வந்து ஒரு லீடர்கிட்ட, ஒரு பொலிட்டிக்கல் லீடர்கிட்ட வந்து இந்த ஹெட் வெயிட் இருக்கக்கூடாது. அது அவரால் தான் இந்த கட்சியே வீணாக போனது, ஒன்றுமில்லாமல் ஆகிடுச்சு. எம்ஜிஆர் காலத்துலையும் நாங்கள் பார்க்குறோம். எம்ஜிஆர் இருக்கும்போது sengottaiyan எம்எல்ஏ இருக்கும்போது நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம். இது வந்து தவறான ஒரு முடிவு எடுத்து கடைசியில் அதிமுகவை தமிழ்நாட்டில் இல்லாமல் பண்ணிடுவாங்க போல இருக்கு. அதான் நடக்க போகுது.
ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் பிஜேபியின் தலையீடு இல்லாத அதிமுகவில் இவர்கள் எல்லாம் இணைந்து நின்றால் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு போட்டியை அளிக்க முடியுமே ஒழிய, இணைந்து போட்டியிட்டால் தேர்தல் அரசியலை எந்த வகையிலும் பாதிக்காது. அது அதிமுகவை தான் பாதிக்கும். திமுக கூட்டணியை பாதிப்பதற்கு வாய்ப்பில்லை.
ஓகே சார், இந்த நீக்கம் யாருக்கு சாதகமாக அமையும்? செங்கோட்டையனுக்கா இல்லை இபிஎஸ்க்கா?
பிஜேபிக்கு சாதகமாக அமையும்.
இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, sengottaiyan இவங்க 4 பேருமே ஒன்று சேர்ந்தாங்கன்னா, ஒரு 4 பேத்துக்கும் தனித்தனி ஒரு வாக்கு வங்கிகள் இருக்கு. அதெல்லாம் ஒன்றாக மாறும். ஒன்றாக மாறுறப்போ அந்த இது வந்து பலம் பெறும். அப்படி இருக்கும்போது எடப்பாடி வந்து எதுவுமே இல்லாம தான் இருப்பார். 2026 வரல அந்த தேர்தல் காலத்தில் ரொம்ப பெரிய பின்னடைவாகும். அவர் வர்றதே ரொம்ப கஷ்டம். இப்போ டிவிகே விஜய் வந்துட்டாரு. அது வந்து இப்போ 3வது இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா 4வது இடம் வரும். இவங்க வந்து மற்றவையில தான் போய் சேருவார். ஒரு கட்சியில வந்து ஒரு டெபாசிட் விழுந்து ஒரு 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 1000 ஓட்டு கூட வர்றது ரொம்ப கஷ்டமானத ஒரு சிக்கலுக்கு தான் உண்டா இருக்கு. தேர்தல் நடக்க போற இந்த ஒரு நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 மாசம் தான் இருக்குது தேர்தலுக்கு. இந்த தேர்தல் வர்ற நேரத்துல இப்படி பண்ணது எடப்பாடிக்கு இப்போ ஒரு பெரிய பின்னடைவு தான் வரும். பெரிய அடி விழுகும்.
செங்கோட்டையனை நீக்கினதுக்கு அப்புறமும் அதிமுக வருகிற தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கும், அவருக்குன்னு ஃபேன் பேஸ் இருக்கும், அவர் சார்ந்த ஓட்டுன்ட்டு. இப்போ அந்த ஓட்டில் பார்த்தா கழியும். இப்போ அவருக்கு அடுத்து இருக்கிற அந்த பொறுப்பாளர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரணம் இல்லாமல் திடீர்னு வெளியே தூக்குனா இப்போ அடுத்தவங்களும் அதே தான் நினைப்பாங்க.
இப்போ sengottaiyan இடத்தமா நம்மளும் எடுக்குவாங்கல்ல, அந்த மனநிலை தான் அவருக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் அந்த நிலைமையில தான் இருப்பாங்க. இவர் அவர் இடத்தது வந்து ஏடிஎம்க்கு பெரிய அடின்னு தான் சொல்லணும்.
திமுக வந்து பக்கா கூட்டணி. திமுகவிலிருந்து திருமாவளவன் போதும். ரெண்டாவது எல்லா கட்சியுமே இப்போ டபுள் டபுளாக ரெண்டாக உடைச்சிட்டாங்க. அவர் பாட்டாளி மக்கள் கட்சி, அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை. இதான் பொலிட்டிக்கல். ஆக்சுவலாக அதிமுக சொல்லவே வேண்டாம். அண்ணாச்சி ஏடிஎம்கே கரை வெட்டி நான் கட்டிட்டு கலைஞ்சேன். இப்போ கரை வெட்டி கட்டுறதுக்கு அசிங்கமாக இருக்குது. ஐயா நீ எந்த கட்சின்னு கேட்குறான், அதிமுக எந்த கட்சின்னு கேட்குறான். அதிமுக எந்த கட்சின்னா அதிமுக தான் கட்சி. அப்போ இந்த அளவுக்கு உடஞ்சி போன பிறகு have chance maybe இப்போ 79% ஆக்சுவலாக டிஎம்கே தான் ஆக்சுவலாக. அது கன்ஃபார்ம், வேறு வழியே இல்லை. வேறு முன்னும் முடியாது இல்லைங்க. அவங்க ஒற்றுமை இல்லை. ஒரு கட்சியை காப்பாற்றணும், அது அந்த மெயினில் கிடையாது. என்ன ரீசன் தெரியல. டெல்லிக்கு அடிமையானது பிஜேபிக்கு ஏடிஎம்கே அலைன்ஸு வச்சு என்னைக்கு காலை வச்சாங்களோ அன்னைக்கு பிடிச்ச சனியை அதிமுகவுக்கு. நோ சான்ஸ் ஆக்சுவலாக. கம்யூனிட்டியாக பார்த்தாலும் பேக்வேர்டு கிளாஸ் எதுவுமே ஓட்டு விழுவாது ஏடிஎம்கேக்கு. பேக்வேர்டு கிளாஸ் பிசியில் I'm also முஸ்லீம் ஆக்சுவலாக. நான் போடுவேன்னா ஏடிஎம்கேக்கு பிஜேபி அலைன்ஸ் இருந்தால் நான் ஓட்டு போடுவோமா? இது பப்ளிக் ஒப்பு எல்லாருக்கும் தெரியும். இதுதான் பொலிட்டிக்கல். அவங்க பொலிட்டிக்கல் பண்ணுறாங்க, பப்ளிக்கும் பொலிட்டிக்கல் பண்ணும். எங்களுக்கு தெரியாத பொலிட்டிக்கல். நாங்கள் இல்லாட்டி நீங்கள் எப்படி சிஎம் ஆக முடியும்? பப்ளிக் தான் மெயின் ஆக்சுவலாக. அந்த ரெஸ்பான்ஸ் இல்லாகட்டி sengottaiyanனா வந்து சர்வசாதாரணமாக என்னமோ கட்சியை விட்டு நீக்கிட்டேன், எல்லா உரிமையிலும் நான் பறிச்சு விட்டேன், இப்போ வெளில போக அப்படின்னா ஒரு சீனியருக்கு என்ன ரெஸ்பான்ஸ் ஆக்சுவலாக? எம்ஜிஆர் காலத்தில் எம்எல்ஏவாக இருந்தவர் ஓபிஎஸ்லாம் யாருன்னு தெரியாது, இபிஎஸ் யாருக்கும் தெரியாது ஆக்சுவலாக. அது அம்மா இருந்தால் நடக்குமா? அதெல்லாம் அம்மா இருந்தால் பேக்வேர்டு கிளாஸ் ஃபுல்லாகவே ஏடிஎம்கே. அம்மா இல்லை, அம்மா இருந்தாங்கன்னா பேக்வேர்டு கிளாஸ் டோட்டல் எல்லாமே அதிமுக தான். இது வரைக்கும் அவங்க தான் ஃபீல்டில் இருந்திருப்பாங்க. இவங்களை பலகீனம் நல்லா தெரியுது. இல்லை டிஎம்கே வர முடியுமா? வெரி வெரி வீக்னஸ் ஆக்சுவலாக. No chance ADMK next time.
தனியாக வந்து போட்டியிட வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சி வச்சுருக்காங்க. தினகரன் ஒரு கட்சி வச்சுருக்காரு, சசிகலாமா கட்சி இல்லை, ஓபிஎஸ் வந்து கட்சி ஆரம்பிக்கலாமா வேண்டாமா யோசிச்சுட்ருக்காரு. இதில் போய் sengottaiyan போய் சேர்ந்தாருன்னா 4 பேரும் சேர்ந்து ஒன்றும் பாலிடிக்ஸில் ஒன்றும் பெருசாக பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் சேர்ந்து இணைஞ்சு ஏடிஎம்கே ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய சக்தியாக வரும். ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வித்து தமிழக வெற்றி கழகத்தோடு சேர்ந்தாங்கன்னா முன்னாள் தமிழக முதலமைச்சராக இபிஎஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, காணப்படுகிறது.
திமுக வந்து ஜெயிக்காததுக்கு காரணம் சசிகலா, தினகரன் அப்படி பிரிஞ்சு போனது தான். இப்ப மேலும் பிரிஞ்சு போச்சுன்னா, மக்கள்கிட்ட இருக்கிற வந்து அந்த ஆதரவு, நம்பிக்கை எல்லாமே உடைஞ்சு போயிரும். உடையிறப்போ இப்ப கட்சியே உடைஞ்சிருச்சு. மக்களோட இது உடையாம எப்படி இருக்கும்? உடைஞ்சு தான் போகும். அப்படி இருக்கிறப்போ.